Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம ஆப்பம், இடியாப்பம், தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் பொருத்தமாக ஒரு முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். 2 பச்சை மிளகாய் நீள வாக்கில் நறுக்கினது. மிளகாய் சின்னதாக இருந்தால் இன்னொன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். 100 கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு போதும். மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து ஒரு 10-20 செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு வேக விட்டுடலாம். அளவான தீயில ஒரு 7-8 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். தண்ணி பத்தலைன்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. 7-8 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. 2 கப் அளவுக்கு ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். 5 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். உருளைக்கிழங்கு நல்லா மசிகிற அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 5-6 துண்டு உருளைக்கிழங்கை மசிச்சு விட்டுடலாம். அப்போ தான் குழம்பும் திக்காக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றி கலந்து விட்டுடலாம். இந்த 2 தேங்காய் பாலுக்கும் சின்னதாக ஒரு தேங்காயிலிருந்து துருவி பால் எடுத்திருக்கேன். 4 முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். முட்டை உடையாத அளவுக்கு கலந்து விடணும். அதே சமயம் முட்டை மேலேயும் கிரேவி இருக்கணும். இந்த மாதிரி தள்ளி விடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். ஒரு நிமிஷம் கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கிரேவியில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு முட்டை கிரேவியோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.